நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2023, அதாவது 1/8/2023 முதல் 31/8/2023 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? முதல்ல ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமக்கலமாக இருக்கார். 5ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்தில் குரு பார்வையில் சிறப்பாக இருக்கிறார். 9 குடையவன் 8ல் 17 நாள் இருந்தாலும் மீதி 14 நாட்கள் 9ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். கிரகங்களுடைய நிலைகள் மிக பிரமாதமாக இருக்குது. குரு பார்வை கோடி நன்மை. அவர் பாருங்கள், 5ஆம் இடத்தில் அமர்ந்து 9 பார்க்குறார், 11 பார்க்குறார், ராசியை பார்க்குறார். அப்போது இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப அமக்கலமாக இருக்க போகிறது. ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு 4-5 மாதமாக எல்லாத்துலேயும் வின் பண்ணிட்டு வரீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்போ சனி பகவான் வக்ரம் பெறுவதால் ஒரு ஏழரை சனி நடப்பது போல் நடந்தால் என்ன பிரச்சனைகள் தென்படுமோ வருமோ, அப்பேற்பட்ட பலன்கள், தீய பலன்கள் இந்த சனி வக்ரம் பெறுவதால் ஏற்பட போகிறது. இந்த சனி பகவான் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வக்ரகதியில் இருப்பதால் இந்த நிலை. அதனால் கடந்த 4 மாதமாக இருந்த ஒரு ஸ்பீடு இப்போ இருக்காது. அதே நேரத்தில் நம்பி எதையும் இறங்காதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு ஒரு ரிவர்ஸ் ஆகிடும். எப்படி சனி வக்ரமடைந்த ரிவர்ஸ்ன்னு சொல்கிறோமோ அது மாதிரி செயல்பாடுகளும் உங்களுடைய செயல்பாடுகளும் ரிவர்ஸ் ஆகிடும். திடீர்னு அப்செட் ஆகிடுவீங்க. அதனால் எதிர்பார்த்து இருங்க. அதாவது பிரச்சனைகள் வரும், சக்ஸஸ் ஆகுறதுங்கிறது கடினம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே பதிஞ்சிச்சின்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் தோல்வி வந்தாலும் துவண்டு கொள்ள மாட்டீர்கள். அதனால் இந்த சனி வக்ரம் பெறுவது தனுசு ராசிக்கு ஒரு இயல்பான ஒரு நிலையை விட கொஞ்சம் மைனஸ் சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. அதுலேயும் எஸ்பெஷலி உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடத்தில் அமர்கிறார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு இருந்த போதிலும் குடும்பத்தில் இந்த சனி வக்கரம் உங்களுக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாயிண்ட்டு, நீங்கள் தர வேண்டிய இடத்துல காசு கராராக கேட்பாங்க, சொக்காயை பிடிச்சி கேட்பாங்க. சில நேரத்தில் அசிங்கம் அவமானம் வரும். உங்களுக்கு வர வேண்டிய காசு பணம் வராது, நடையாக நடப்பீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுமா வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, சட்டை பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, நட்பு வட்டாரங்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. சண்டை சச்சரவு பிரச்சனைகள், அடடா டைட்டாக மாட்டிட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துடும். அதனால் எதையும் நீங்கள் பார்த்து பேசணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். கொடுக்கல் வாங்கல் இந்த மாதம் வாங்க வேண்டவே வேண்டாம். யாராவது காசு கேட்குறாங்க, அப்பா இல்லைப்பா ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. கொடுத்து அசிங்கப்படுறது, கொடுத்து கொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்துறதை விட கொடுக்காமல் இருந்துட்டு நான் ஒரே பேரோட போயிடலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி 4ஆம் இடத்த அதிபதி 5ல் குரு இருக்கிறதால ரொம்ப சிறப்பு. பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். அடிக்கடி பூர்வீகம் போயிட்டு வருவீங்க. அங்கே போய் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். நல்லா படிப்பாங்க. எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து படிக்க வைப்பீங்க. தாராளமாக செலவு பண்ணுவீங்க, நல்லா படிப்பீங்க. சில பேர் வெளிநாடு கூட போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தால் அனுப்பி வைப்பீங்க, தாராளமாக படிப்பாங்க. 7ஆம் இடத்த அதிபதி 9ல் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம் 7ஆம் இடம். இப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதே ஒரு சிறப்பு. குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு. அப்போது 9ஆம் இடம் நல்ல வலுவடைகிறது. புதன் 7க்குடையவன் வலுவடைகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். இல்லை அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்க வேலையில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அப்படின்னு சொல்லணும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மனைவியால் கணவனுக்கு யோக பாக்கியங்கள், கணவனால் மனைவிக்கு யோக பாக்கியம். அது மாற்றி இப்படி சொல்ல வேண்டியது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 9 குடையவன் 8ல் இருக்கார், 17 நாள் இருக்கார். இந்த 16 நாளும் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அவர் இடம் மாறுகிறார், தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார். இருந்தாலும் அந்த 16 நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த 16 நாளும் முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு வரும். அதே போல் அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் IAS, IPS, IFS போன்ற உயர் அதிகாரிகள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். மற்றபடி சமூகத்தில் உங்கள் தந்தைக்கு கூட அவப்பெயர் ஏற்படலாம். ஏன்னா 8ஆம் இடம் என்பது 9க்கு தன்னுடைய வீட்டுக்கு 12 மறைவு ஸ்தானம். தேக ஆரோக்கியம் மட்டும் பாதிக்கும்னு சொல்ல முடியாது. அவருக்கு ஏதாவது அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம். மற்றபடி 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த 14 நாட்கள் உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெறுகிறார். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அப்படி எல்லாம் அந்த 17ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே பாசிட்டிவாக மாறும். 5ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 9ல் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி குரு பார்வையில் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. அப்போது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், அதாவது ஆவணி பிறந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், கல்வி நிறுவனங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு மேன்மையான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 11 குடையவன் 9ல் இருக்கார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் மிக மிக அற்புதமாக பணிபுரிந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு அவார்டு இல்லை ப்ரைஸு, அதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டுதல்கள் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கும். கூடுதலாக இன்னும் ஒரு படத்துலேயோ இன்னும் ஒரு சீரியல்லையோ படம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். மற்றபடி தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையால் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் முயற்சி செஞ்சால் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க நல்ல அருமையாக வேலை பார்க்குறாங்கன்னு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு இடமாற்றம் தேவைக்கு ஏற்ப அவங்க வசதிக்கு ஏற்ப சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தேவையான இடமாற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் ஆட்சி பெறுகிறார். அதே நேரத்தில் குரு பார்வையில் இருக்கார். ரொம்ப அமக்கலங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசு சார்ந்த ஒரு நிறுவனங்களில் நீங்கள் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு லோன் வாங்க போகிறீங்க, ஏதோ ஒரு காரியம் சாதிக்க அரசு அலுவலகத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடனே சக்ஸஸ் ஆகும். உடனடியாக அவங்க உங்கள் வேலையை பிடிச்சி கொடுப்பாங்க அவங்க. அப்படி ஒரு நிலை. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். 12 நாள் இருக்கார். 12 நாள் இருந்து அவர் 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது நீங்கள் உங்களுடைய சம்பாத்தியம் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட, மனை வாங்க, தோட்டம் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். 11ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது. அது மட்டும் இல்லைங்க, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ஏழரை சனி நடக்கும்போது பிரச்சனையாகி சில பேருக்கு டைவர்ஸ் ஆகிருக்கலாம். அப்போது அது போன்ற அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் ஆவணி பிறந்து ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டாவது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை சுமூகத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. மற்றபடி ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ராசிக்கு 14, 15, 16 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் அந்த 3 நாள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் பிரச்சனையே வராது. பாதி பிரச்சனையாக கூட மாறிடும், இல்லை பிரச்சனை வராமல் போகும். மற்றபடி சனிக்கு பிரீத்தி பண்ணுங்கள், சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். இந்த ஒரு மாதம் சனி பகவான் சில எல்லாம் நடக்கிற மாதிரி தெரியும், திருதுப்புன்னு கடப்பில் போட்ட மாதிரி ஆகிடும். சனி சில பிரச்சனைகளை கொண்டு வருவார், எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள், செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.